வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா SWARAJ 744 FE tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம சேனலோட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோவை நீங்கள் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா கர்லாஸ்கர் இன்ஜின் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் கூடவே புத்தம் புதிய டெய்லரும் சேர்த்து தரப்போகிறாங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம், ஃபோன் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. SWARAJ 744 FE tractor பார்த்தீங்கன்னா 2006இல் மேனுஃபேக்சரிங் பண்ணி 2007இல் ரிஜிஸ்டர் ஆன வண்டிங்க. 3 ஓனர் இருக்கக்கூடிய தெளிவான டிராக்டருங்க. 48 HP power கொண்ட இன்ஜின்ங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குங்க. டிராக்டர் கூடவே பார்த்தீங்கன்னா இந்த பெட்டியும் தரப்போகிறாங்க. புத்தம் புதிய பெட்டிங்க. பெட்டி பார்த்தீங்கன்னா 80 பாயிண்ட் ஹெவியான டாப் கட்டு இருக்கக்கூடிய பெட்டிங்க. 18 குறுக்கு சேனல் பென்ஸ் மூக்கு டோப்பாரம் இருக்கக்கூடிய பெட்டிங்க. இந்த டிராக்டர் மட்டும் வேண்டுமானாலும் பெட்டி மட்டும் வேண்டுமானாலும் தேவைக்கேற்ப கொடுக்க இந்த விவசாயி தயாராக இருக்காங்க. இந்த SWARAJ 744 FE டிராக்டரோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா 540 PTO பவரில் இயங்கக்கூடிய இன்ஜின்ங்க. வண்டியோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. TN 40ல் ரிஜிஸ்டரான வண்டிங்க. வண்டி நம்பர் கூட தெளிவாக தெரியுது பாருங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா ஹெவியான டாப்பு, பெட்டு, பம்பர் இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங் வண்டிங்க. இந்த வண்டியில் நீங்கள் 42 கத்தி ரொட்டேட்டர், 5 கொத்து, 9 கொத்து, டெய்லர் எல்லாமே கொண்டு சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அதிக இழுவை திறன், நல்ல மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டியாக இருக்குங்க. SWARAJ 744 FE tractor மற்றும் பெட்டிகள் தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கொடுமுடி அருகில் தாங்க இந்த வண்டி இருக்குது. நேரில் சென்று பார்க்கும்போது வண்டியோட engine number, chassis number, RC book எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு பேசி எடுத்துக்கலாங்க. வண்டி மற்றும் பெட்டியோட விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 3,76,000 ரூபா சொல்கிறாங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிரந்தரம் கிடையாதுங்க. நேரில் சென்று பேசினா விலையும் அனுசரித்து வாங்கிக்கலாங்க. தேவைப்படும் நண்பர்கள் தேவைக்கேற்ப வாங்கி பயன்படுத்திக்கலாங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.